ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ஒரு இன்விடேஷன் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சென்னை லாஸ்ட்டாக நாங்கள் போயிட்டு வந்தோம். எதுக்குன்னு சொல்லி சொன்னால், என் பள்ளி என் பெருமை முன்னாள் மாணவர்களுக்கான தலைப்பில் நான் வந்து தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு தலைப்பில் கல்விக்கான அரசின் நலத்திட்டங்கள், அதில் ஒரு ரீல்ஸ் பண்ணி போட்டிருந்தேன். அந்த ரீல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றுச்சு மாநில அளவில். ஸோ அந்த ப்ரைஸ் வாங்குறதுக்காக தான் போனோம். பாருங்கள், நம்மளோட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்துட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைமாக அவரை பார்த்தேன். நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
வெற்றி பெற்ற 70 நபர்களுக்கான பாராட்டுச் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பிக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களையும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும்.
என்கின்ற இந்த கலை போட்டியில் பங்கு பெற்று பரிசு பெற வருகை தந்திருக்கின்ற அனைத்து வெற்றியாளர்களுக்கும் அதனுடைய வாழ்த்துக்கள். கூட உங்களுடைய சீனியர்ஸை நீங்கள் பாருங்க, அவங்க எப்படியெல்லாம் வந்திருக்காங்க, நாமும் அது போல் வர வேணும். அந்த அண்ணன் மாதிரி நானும் அடுத்த அந்த மேடையில் நிற்கணும், அந்த அக்கா மாதிரி நான் அந்த மேடையில் நிற்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்கின்ற விதத்தில் அதை மிக நெகிழ்ச்சியாக ஒரு மிக எழுச்சியாக அதை நாம் கொண்டாடி இருக்கின்றோம். இன்னைக்கு சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல பொய் செய்திகள் போயிடும். இல்லப்பா அது பொய்ப்பா அது உண்மைப்பான்னு சொல்றது போது பார்த்தீங்கன்னா அது ஆம வேகத்தில் தான் போய் சேரும். மக்கள் இப்படி தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக இன்றைக்கு அதுக்கான விழிப்புணர்வு யார் யாரும் நீங்கள் சோசியல் மீடியாவில் உங்களை வெளிப்படுத்தியிருக்கிறீர்களோ கண்டிப்பாக நீங்கள் ஆக்டிவாகத்தான் இருப்பீங்க. ஆனால் ஆக்டிவாக இருக்கின்ற அதே நேரத்தில் பகுத்தறிந்து பார்க்க தந்தை பெரியார் சொன்ன மாதிரி பகுத்தறிஞ்சு பார்த்து ஒவ்வொரு செய்தியும் நல்ல செய்திகளாக நீங்கள் வெளியிட வேண்டும். அப்படி நீங்கள் வெளியிடும் போது தான் எதனால் தமிழ்நாடு என்பது ஒரு யூனிக்காக இருக்கீங்க, தனி சிறப்போடு நம்முடைய மாநிலம் மட்டும் தொடர்ந்து விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற மக்கள் எதையுமே பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய மக்கள் என்கின்ற பெருமையை பெற்ற நாடு நம்முடைய தமிழ்நாடு என்கின்ற பெருமை நமக்கெல்லாம் உண்டு. அது அந்த விதத்தில் பங்கு பெற்ற ஏறத்தாழ எங்களுடைய வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மெம்பர் செக்ரட்டரி சுதன் சார் அவர்கள்.
கல்விக்கான தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்கள், இந்த திட்டத்தில் நானும் வெற்றி பெற்றேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களை மாதிரி நீங்களும் இது போல் நிறைய போட்டியில் கலந்துக்கிட்டு நீங்களும் ப்ரைஸ் வாங்கணும். ஸோ இதில் நான் என்னோடய ஃபேஸ்க்கு நேராக ஸ்மைலி வச்சு அப்லோட் பண்ணியிருக்கேன். கூடிய விரைவில் 100K வந்ததும் கண்டிப்பாக நாங்கள் ஃபேஸ் ரிவ்யூ பண்ணுறோம். Thank you.
அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் நல்லாட்சியில், மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் முயற்சியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளின் நலன் காக்க பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அரசு பள்ளிகளில் போதிய உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் கிளாஸ் எனப்படும் கணினிமயமாக்கப்பட்ட வகுப்பறைகள் அனைத்து பள்ளிகளிலும் கொண்டுவரப்பட்டுள்ளது.
குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் மேம்படுத்தப்பட்டுள்ளது. பல பள்ளிகளில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படுகின்றது. புத்தகங்கள், நோட்டுகள், காலணிகள், புத்தகப்பை, மிதிவண்டி என 12 வகையான பொருட்கள் இலவசமாக வழங்கப்படுகின்றது. மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து கல்லூரி கல்வி தொடர்ந்தால் மாதம் 1000 வழங்கும் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றது. அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து கல்லூரி கல்வி தொடர்ந்தால் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றது. பசி ஒரு மாணவரின் கல்வியை பாதிக்கக்கூடாது என்பதற்காக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டது. பசி ஒரு மாணவரின் கல்வியை பாதிக்கக்கூடாது என்பதற்காக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்படுகின்றது. என்ன வளமில்லை இந்த திருநாட்டில் என்பது போல என்ன வளமில்லை நமது அரசு பள்ளியில்? மாணவர்கள் படிப்பதற்கு தேவையான எல்லா வசதிகளும் அரசால் வழங்கப்படுகின்றது. நீங்கள் உங்கள் குழந்தைகளை அரசு பள்ளிக்கு அனுப்பி வைத்தால் மட்டும் போதும். அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகின்றது. இன்றே உங்கள் வீட்டில் அருகில் உள்ள அரசு பள்ளியில் உங்கள் குழந்தைகளை சேருங்கள். கல்வி ஒன்றே யாராலும் பறிக்க முடியாத சொத்து. அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்.